வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு வீட்டிலேயே மல்லித்தூள் எப்படி அரைக்கிறது? மல்லித்தூள் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல், கலர் சேஞ்ச் ஆகாமல், நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கிறதுக்கு அது கூட என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து அரைக்கலாம், மல்லியை எப்படி பார்த்து வாங்குறது, இப்படி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு மெஷரிங் கப்பில் 2 கப் வர மல்லி சேர்த்துக்கிறேன். வர மல்லி வாங்கும்போது பேக்கெட்டில் வாங்குனீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டேட் புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப கருத்து போய் பழசாக இருந்ததுன்னா வாசனை அவ்வளவா இருக்காது. எப்போவுமே மல்லித்தூள் அரைக்கும்போது வெயிலில் காய வச்சு அரைக்கிறத விட கடாயில் வறுத்துட்டு அரைக்கும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தீங்கன்னா மல்லியோட கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுபடும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா மல்லித்தூளோட கலரே மாறிடும். கடைசியாக வறுத்ததுக்கப்புறம் கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு தெரியும். அந்த ஸ்டேஜில் எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அடுத்ததாக திரும்பவும் அதே கடாயில் 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சோம்பு சீரகத்தோட கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து இதையும் ஆற வச்சிடலாம். சிலர் இது கூடவே 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துப்பாங்க. நீங்கள் விரும்பினா அதை கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது சில பொருளை சேர்க்கணும், அதை வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஆற வச்ச மல்லி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லியை மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நிறைய செய்கிறதா இருந்தால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. மல்லியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள், வெந்தயம் இது எல்லாமே மல்லித்தூளுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவாக செயல்படும். அதனால் சீக்கிரமாக வண்டு வராது. மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால கலரும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு சலிச்சு வச்சுக்கோங்க. அரை கிலோ மல்லி வாங்குனீங்கன்னா அதை அப்படியே எல்லாத்தையும் அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். கடையில் அரை கிலோ மல்லி வாங்குனீங்கன்னா அதில் பாதியை மட்டும் அரைச்சிட்டு மீதியை அதே கவரில் நல்லா சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கலரும் சேஞ்ச் ஆகாது, வண்டு பிடிக்காது, ஃப்ளேவரும் அப்படியே இருக்கும். சப்போஸ் மிக்சியில் கொஞ்சமாக அரைக்காமல் எல்லாத்தையுமே மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டிங்கன்னா எல்லா மல்லியையும் வெளியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. தேவையானதை மட்டும் சின்ன டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மீதம் இருக்கிறத ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மல்லித்தூள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ கம கமன்னு வாசத்தோட மல்லித்தூள் வீட்டிலையே ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.